சொல்லி கொடுப்போம். ஏ ஃப்ளைட்டில் பக்கத்தில் உட்கார்றதுல பிரச்சனை இருக்கும். ஃப்ளைட்டில் என்னன்னா, எனக்கு நான் முதல் முறை, எனக்கு எப்படி உட்கார்றதுன்னு தெரியாது, எனக்கு என் பக்கத்தில் நீ சீட்டு, அதெல்லாம் நம்ம சொல்ல முடியாது. இமிக்ரேஷனில் போர்டிங் பாஸ் நீங்கள் வாங்கும் பொழுது ஒன்றா போனீங்கன்னா பக்கத்து பக்கத்து சீட்டு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இப்போ அம்மாவும் பிள்ளையும் வர்றீங்க, இல்லை அக்காவும் தங்கச்சியும் வர்றீங்கன்னா ஒன்றா நின்றுக்கணும். நின்றுட்டு கொடுத்தீங்கன்னா ஒரு வேளை வாய்ப்பு இருக்குது. இப்போ உங்களுக்கு போர்டிங் அடிக்கிறதுக்குள்ளே பக்கத்து பெஞ்சில் அடிச்சிட்டாங்கன்னா சீட்டு மாறி இருக்கும். அப்போ என்ன செய்யலாம்? ஒன்றும் பதட்டப்பட வேணாம். நீங்கள் என்ன ஃப்ளைட்டில் ஏறி உட்காந்ததுக்கு பிறகு, ஃப்ளைட்டு டேக் ஆஃப் ஆனதுக்கு பிறகு கிட்டத்தட்ட நம்ம ஊர் டயத்துக்கு நாலரை மணி நேரம் போகும். அங்கே உள்ள டைம் கம்மி, நம்ம ஊர் கணக்கு பண்ணிங்கன்னா நாலரை டு அஞ்சு மணி நேரம் ஆகும் டைம். அப்போ கிளம்புனதுக்கு பிறகு வேணால் நீங்கள் சேஞ்ச் பண்ணி உட்காந்துக்கலாம். அதுக்கு முன்னாடியே நான் என் பக்கத்தில் நீ உட்காரு, பயமாக இருக்குது, அதெல்லாம் ஒரு பயமும் இல்லை, எந்த பதட்டமும் இல்லை. இது வரைக்கும் நான் கூட்டிகிட்டு போனால் யாருமே ஒருத்தன் கூட வாந்தி எடுக்கலை. இது வரைக்கும் நான் கூட்டிகிட்டு போன யாருமே வாந்தி எடுத்துட்டேன் அப்படின்னு எனக்கு வரல. தலை சுற்றுது, காது அடைக்குதுன்னு சொல்லுவாங்க. காது அடைக்கும் போது எச்சி முழுங்கிக்கிட்டே இருந்தீங்கன்னா அதை விட்டுரும். மற்றபடி ஒன்றும் இல்லை. கொமட்டுற மாதிரி இருந்துச்சுன்னா தைலம் எடுத்துகிட்டு வரலாம், கோடாலி தைலம் எடுத்துகிட்டு வரலாம். அப்படி இல்லைன்னா நெல்லிக்காய் இருக்கு இல்லையா, காஞ்ச நெல்லிக்காய், நெல்லிக்காவை காய வச்சு எடுத்துக்கோங்க. அது நிறைய பேருக்கு யூஸ் ஆகும். இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், கையில் வச்சுக்கலாம். சரி, இப்போ நீங்கள் இது முடிஞ்சிருச்சு, இப்போ மாத்திரை மருந்து எப்படி எடுத்துகிட்டு வரலாம் அப்படின்னா, நீங்கள் எந்த மாத்திரை எடுத்துகிட்டு வந்தாலும் சரி, எமர்ஜென்சி ஒரு ஒரு நாளைக்கு யூஸ் பண்ணுற மாத்திரையை மட்டும் சின்ன பேக்கில் போட்டுக்கணும். நான் கொடுத்த அந்த சின்ன பேக்கில். மற்ற எல்லா மாத்திரையும் அங்கே யூஸ் பண்ணக்கூடிய மாத்திரையெல்லாம் பேக் பண்ணி ப்ரௌன் டேப் ஒட்டி லக்கேஜில் போட்டுக்கணும். சரியா? லக்கேஜில் உங்கள் லக்கேஜில் போட்டுக்கோங்க. மற்றபடி இது உங்களுக்கு எக்ஸ்ட்ரா தேவையான அடிஷ்னல் மாத்திரை ட்ரீட்மெண்ட்டு நிறையா இருக்கும். அதாவது கொஞ்சம் நிறையா மாத்திரை இருக்குன்னா டாக்டருடைய சர்டிஃபிகேட்டு தேவை. அது மாதிரி எதுவும் இருந்தால் என்கிட்ட மெசேஜ் பண்ணி கேளுங்க. அதுக்கு தகுந்த மாதிரி இருந்தால் ஆப்ரேஷன் பண்ணவங்க அப்படி யாரும் இருந்தால் சொல்லுங்கள். பிளேட்டு யாருக்காவது வச்சுருந்தா முன்கூட்டியே சொல்லிவிடுங்க. ட்ரீட்மெண்ட்டு இதுக்கு பர்டிகுலராக நான் இதுக்கு நான் மருந்து எடுத்துக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிறவங்க எதுவும் இருந்துச்சுன்னா சொல்லிவிடுங்க. இந்த ஹார்ட்டு பிரச்சனைலாம் பிரச்சனை இல்லை, ஹார்ட்டு ப்ரெஷரு சுகரு இதெல்லாம் பிரச்சனை இல்லை. இதுக்கெல்லாம் நீங்கள் நார்மல் என்ன மருந்து எடுத்துகிட்டு வரீங்களோ நீங்கள் எடுத்துகிட்டு வரலாம். சரி, அதுக்கப்புறம் நீங்கள் லக்கேஜில் என்ன எடுத்துகிட்டு வரணும்னா எதையுமே எடுத்துகிட்டு வர வேணாம். பிளேட்டு, தட்டு, கோப்பை, டம்ளரு, போர்வை எதுவுமே எடுத்துகிட்டு வர வேணாம். நீங்கள் எடுத்துகிட்டு வர்ற மாதிரி இருந்தால் ரெண்டே ரெண்டு எடுத்துகிட்டு வாங்க. ஒன்று சர்ப்புத்தூள். சர்ப்புத்தூள் அங்கேயும் கிடைக்கும். இருந்தாலும் இங்கே உள்ள காசுக்கு ஒரு பன்னெண்டுலேருந்து இருபது ரூபா, நம்ம ஊர் காசு கொஞ்சம் அதிகங்கிறதுனால சர்ப்புத்தூள் எடுத்துகிட்டு வாங்க. துணி துவைக்க முடியாது, பக்கெட்டு கொடுத்துருவோம். துணியை உள்ளே போட்டு முக்கி காயப்பட வேண்டியது. அங்கே உங்களுக்கு எந்த வேலையும் இல்லை இருக்காதுங்கிறதுனால சர்ப்புத்தூள் வாங்கிக்கோங்க.
அதிகபட்சமாக இப்போ கொஞ்சம் கிளைமேட்டே சேஞ்சாக இருக்குது. ஆண்களை பொறுத்த வரைக்கும் ஆண்கள் பக்கம் நான் பார்த்து பேசவே மாட்டேன். ஏன்னா அவங்க மேனேஜ் பண்ணிக்குவாங்க. அவங்க அடிக்கடி உம் பல போயிட்டு வந்திருக்காங்க, வெளிநாடு பயணங்கள் போயிட்டு வந்திருக்கிறதுனால. பெண்களுக்கு தான் இந்த பாதிப்பு வரும். நம்ம இங்கே இருந்திருக்கோம், இங்கே உள்ள தட்பவெட்பமே நம்ம உடலுக்குள்ளே இருந்திருக்கும். அதனால திடீர்னு ஒரு புதுசாக ஒரு நாடு, புது கிளைமேட்டு சேஞ்ச் ஆகும் பொழுது உடல்நிலை கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கும். அதுக்கு உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய ஒரே ஒரு மருந்து என்ன? ஜம்ஜம் தண்ணீர். ஜம்ஜம் தண்ணி உங்களுக்கு இன்ஷா அல்லாஹ் ஷிஃபா கொடுக்கும். அதுக்கப்புறம் இந்த சுக்குமல்லி காஃபி இருக்கு இல்லையா, தேவைப்படுறவங்க எடுத்துக்கோங்க. அங்கே அது மட்டும் கிடைக்காது. ஊறுகாய் வரைக்கும் நான் உங்களுக்கு கொடுத்துருவோம். ஊறுகாய், ஜாமு, பிரெட்டு என்ன வேணும்னாலும் உங்களுக்கு கொடுத்துருவோம். கேட்கும் போது இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்துருவோம். அந்த சுக்குமல்லி காப்பி மட்டும் தேவைப்படுறவங்க நீங்கள் எடுத்துக்கலாம். சுடு தண்ணி இருக்கும் ரூம்லையும், கேத்தல் வச்சு ரூமில் போடுறவங்களும் அந்த கேத்தல் எடுத்துகிட்டு வரனாலும் எடுத்துகிட்டு வரலாம். அதுக்கு பிறகு இந்த ஃப்ளக்குகளுக்கு வந்து சொருவோம் இல்லையா, இந்த ஃப்ளக்கு அது எடுத்துக்கோங்க. அது வந்து இங்கே சைடெலாம் ஓவல் ஷேப்பு, ரவுண்டு ஷேப்பில் இருக்கும். அங்கே வந்து கட்டடம் டைப்பில் இருக்கும், சதுரங்கமாக இருக்கும். அதனால அதுக்கு பேர் என்ன சொல்லுவாங்க? சப்ப இன்டர்நேஷ்னல் இன்டர்நேஷ்னல் ஃப்ளக்கு, இன்டர்நேஷ்னல் ஃப்ளக்குன்னு சொல்லுங்கள். அது அங்கே கிடைக்கும். இருந்தாலும் நீங்கள் இங்கே வாங்கிக்கிட்டீங்கன்னா அங்கே நம்ம போனவுடனே செலவு பண்ண வேண்டிய அவசியம் இருக்காது. இங்கே எண்பது ரூபா அந்த ஃப்ளக்கு மட்டும் ஒன்று வாங்கிக்கிட்டிங்கன்னா அங்கே உள்ளது எல்லாமே இந்த டைப்பில் இருக்காது. சார்ஜ் போடுறதுக்கு, இந்த கேத்தல் வாங்குறதுக்கு, இது ரெண்டை தவிர நீங்கள் ஒன்றும் பெருசாக ஒன்றும் எடுத்துகிட்டு வர வேண்டியதில்லை. உங்களுக்கு தேவையான தைலங்கள், போக்குவரத்து, மருந்து, மாத்திரை அது மட்டும் நீங்கள் எடுத்துகிட்டு வந்துட்டீங்கன்னா போதும். ஸோ அப்புறம் இங்கே ஏர்போர்ட்டில் உள்ளே போயிடுறீங்க. அப்புறம் எமிக்ரேஷன். எமிக்ரேஷனை பொறுத்த வரைக்கும் எமிக்ரேஷனில் ஒரு தப்பு நடக்கும். என்ன பண்ணுவீங்கன்னா, எமிக்ரேஷனில் எல்லாத்தையும் கழட்ட சொல்லுவாங்க. எல்லாத்தையும் கழட்டி ஒரு ட்ரேயில் போட்டு உள்ளே அனுப்ப சொல்லுவாங்க. அங்கே நாங்கள் உங்களை ஃபாலோ பண்ண முடியாது. ஆண்கள் தனியாக, பெண்கள் தனியாக இருப்பாங்க. அந்த நேரத்தில் பாஸ்போர்ட்டையும் இந்த மாதிரி போர்டிங் கார்டு கொடுப்பாங்க. போயிட்டு வர்றவங்க விட்டுருங்க, போனவங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு விட்டுருங்க, தெரியாதவங்களுக்கு சொல்கிறேன். ரெண்டு கார்டு கொடுப்பாங்க. இங்கேருந்து ஒமான் போகிறதுக்கும், ஒமான்லேருந்து இங்கேருந்து மஸ்கட்டு போகிறதுக்கும், மஸ்கட்லேருந்து ஜித்தா போகிறதுக்கும் இந்த மாதிரி ரெண்டு போர்டிங் கார்டு கொடுப்பாங்க. நீங்கள் என்ன செய்யணும்னா, எங்கள்கிட்ட, ஆண்கள்கிட்ட அல்லது யாராவது தெரிஞ்சவங்கள்ட்ட அல்லது உங்களே தெரிஞ்சவங்கள்ட்ட அதில் போட்டிருக்கோம் C A A M A A Madras to Muscat அப்படின்னு இருக்கும். அதை மட்டும் கையில் வச்சுக்கிட்டு ரெண்டாவது உள்ளதை மடித்து உங்கள் பேக்கில் வச்சுக்கோங்க. ரெண்டையுமே எடுத்து மிஸ் பண்ணிடக்கூடாது. அது மாதிரி போன முறை ஒரு ஹாஜிமா மிஸ் பண்ணிட்டாங்க.
ஆமாம், ஃபோட்டோ எடுத்துக்கோங்க. போர்டிங் பாஸை கேமராவில் ஃபோட்டோ எடுத்துக்கோங்க. அப்போ ஒரு போர்டிங் பாஸை மட்டும் தான் நீங்கள் வச்சுக்க போகிறீங்க, அதை மட்டும் தான் இங்கே கொடுக்க போகிறீங்க. இன்னொரு போர்டிங் பாஸை தூக்கி பேக்கில், நம்ம சின்ன பேக்கில் வச்சுக்க போகிறீங்க. அதுக்கப்புறம் போர்டிங் பாஸையும் பாஸ்போர்ட்டும் நீங்கள் கையிலே வச்சுருக்கும் பொழுது உங்களை செக் பண்ணால் உங்களை உள்ள அந்த ட்ரேயில் வச்சுட்டு எல்லாத்தையும் அனுப்ப சொல்லுவான். அந்த ட்ரேயில் மோதிரம், வாட்சு, செல்ஃபோனு எல்லாத்தையும் கழட்டி உள்ளே போடணும். இந்த ட்ரேயில் வச்சு அந்த ட்ரே சுற்றிக்கிட்டு அங்கே வரும். அந்த நேரத்தில் உங்கள் பாஸ்போர்ட்டையும் போர்டிங் பாஸையும் வைக்கக்கூடாது. நான் அதை மறந்துடாதீங்க. இதனாலே எங்களுக்கு லேட் ஆகிட்டு போன முறை. போர்டிங் பாஸையும் பாஸ்போர்ட்டையும் அந்த ட்ரேயில் வச்சிடக்கூடாது. பின்னாடி உள்ளவங்களுக்கு ஒன்றும் புரியலை, என்னமோ சொல்லிக்கிட்டு இருக்காருன்ட்டு. இன்ஷா அல்லாஹ் அங்கே வந்து நினப்பு காமிப்போம் இன்ஷா அல்லாஹ். அதை என்ன பண்ணணும், அதை வச்சிடக்கூடாது. அதை அதில் தான் சீல் குத்துவாங்க. அதுக்கு பிறகு இன்ஷா அல்லாஹ் போர்டிங் முடிஞ்சு நேராக உள்ளே போயிடுவீங்க இன்ஷா அல்லாஹ். கொஞ்சம் முன்னாடியே நம்ம கிளம்பிடணும், உள்ளே முன்னாடியே போயிடணும். போனதுக்கப்புறம் உங்களுக்கு தொழுகையெல்லாம் உள்ளே தான். தொழுதுட்டு அங்கே கொஞ்ச நேரம் உட்காரலாம். நல்லா கவனிச்சுக்கோங்க, எஹ்ராமுக்குண்டு எந்த தொழுகையும் இல்லை ஹதீஸின் அடிப்படை.